என்ன உங்க அண்ணன் என்ன அப்படியே தம்பி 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 அப்படியே தம்பி மேல பாசமா இருந்தாரு, அப்புறம் டபார்னு அப்படியே திரும்புறாரு அப்படிங்கிறான். டபார்னா திரும்பலடா, நீ நல்லா கவனி, எந்த இடத்துல திரும்பினாரு? என் தம்பி அவன் வரணும், அவன் அரசியல நிக்கணும் பேசினாரு. எந்த இடத்துல எதிர்க்கிறாரு அதை கவனிச்சியா? அதுதான் உள்ளார்ந்த அரசியல். விக்கிரவாண்டி மாநாடு, அந்த மாநாட்டு நடக்கிற வரைக்கும், மைக்க பிடிச்சு விஜய் பேசுற வரைக்கும் தம்பிதான். அவன் சீமானுக்கு விஜய் தம்பிதான். ஏற்கிறேன், உன் அரசியலை ஏற்கிறேன். ஆனால் அந்த ஒளி வாங்கி வாங்கினதற்கு பிறகு நீ என்றைக்கு பெரியாரை கொள்கை தலைவன் சொன்னியா, அடிச்சாரா அடி அடுத்த நாள். அதுக்கு அப்புறமா என் தம்பி என் தம்பி அப்படி கெஞ்சிருந்தாலும் அது தீண்டத்தகாத அரசியல், ஏற்க முடியாத அரசியல். நீ என்றைக்கு பெரியார்னு பேசுற, நீ எந்த மண்ணாருங்களோட போடா அப்படின்னு.